சகோதர சகோதரி தமிழக பெரும்பான்மை மக்களே, வணக்கம். தமிழகத்தில் பெரும்பான்மையினர்களை மறைமுகமாக ஆளும் சிறுபான்மையினர்கள். தமிழகத்தில் பெரும்பான்மையினர்களை பெரும்பான்மையினர்களே ஆள பெரும்பான்மையினர்களே பிஜேபியில் ஒருங்கிணையுங்கள். சிறுபான்மை மக்களின் மதங்களின் தலைவர்கள் சொல்லிவிட்டார்கள், சிறுபான்மை மக்களின் ஓட்டுக்கள் தமிழகத்தில் பிஜேபியின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இல்லை என்று. அவர்கள் சொல்லியபடி சிறுபான்மை மக்கள் அவ்வாறே செய்வார்கள். பெரும்பான்மை மக்களின் மதத்தின் தலைவர்கள் சொன்னால் பெரும்பான்மை மக்களின் ஓட்டுக்கள் தமிழகத்தில் பிஜேபியின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மட்டுமே என்று அவர்கள் சொல்லியபடி பெரும்பான்மை மக்கள் அவ்வாறே செய்வார்களா? தமிழகத்தில் பெரும்பான்மையினர்களை மறைமுகமாக ஆளும் சிறுபான்மையினர்கள். தமிழகத்தில் பெரும்பான்மையினர்களை பெரும்பான்மையினர்களே ஆள பெரும்பான்மையினர்களே பிஜேபியில் ஒருங்கிணையுங்கள். சகோதர சகோதரி தமிழக பெரும்பான்மை மக்களே, நன்றி, வணக்கம்.